ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நடிகை Jaya Devi பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கீங்க நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கேன். சமூகத்திற்கு தேவையானதாக மக்களுக்கு உபயோகமான கருத்துக்களை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏனே தானேன்னு போட மாட்டேன். யூஸ்ஃபுல்லான வீடியோ கருத்துக்களை தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஹவுஸ் ஓனருக்கு முக்கியமாக கஷ்டப்பட்டு கடனை வாங்கி பேங்க்கில் லோன் வாங்கி நகை நட்டெல்லாம் விற்று பொண்டாட்டி தாலியை கூட அடமானம் வச்சு வீடு கட்டி வாடகைக்கு விட்றாங்களே, அந்த வாடகை பணத்தை வாங்கி சாப்பிட்லாம், வயசான காலத்தில் நமக்கு உழைக்க முடியலை, வேறு வருமானம் இல்லை, அந்த வாடகையை வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வாடகை வந்து வீடு வீடை வாடகைக்கு விட்றீங்களே, அந்த ஹவுஸ் ஓனருக்காக தான் இந்த அட்வைஸ். வீடு வாடகைக்கு விடும்போது அவங்க யார் என்னன்னு பார்த்து விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து வீடு பார்க்க வரும்போது ஒரு ஃபேமிலின்னு சொல்லிட்டு வருவாங்க. நாங்கள் புருஷன் பொண்டாட்டி ரெண்டே பேர் தான், நாங்கள் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு குழந்தைங்க தான், நாங்கள் நாலே பேர் தான் சொல்லிட்டு வந்து வீடு எடுப்பாங்க. இப்போ நீங்கள் என்ன கேட்கணும்? உனக்கு அம்மா அப்பா இருக்கிறாங்களா, அண்ணன் தம்பி இருக்கிறாங்களா, நாத்தனார் இருக்காங்களா, அக்கா தங்கச்சிங்க பக்கத்தில் யாராவது இருக்கிறாங்களா, அவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க, ஏதா இருக்கிறாங்க, அவங்கவுங்க தனித்தனி வீட்டில் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டு விடணும். ஏன்னா வரும்போது இவங்க வந்து உட்காந்துக்குவாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் குடும்பம், தங்கச்சி குடும்பம், மாமனார் மாமியார், அம்மா அப்பா, நாத்தனார் பசங்க எல்லாம் பத்து பன்னெண்டு டிக்கெட்டு ஒரு வீட்டில் இருப்பாங்க. சிங்கிள் பெட்ரூம் வீட்டில் நான் என் கண்ணால் பார்க்குறேன், எவ்வளோ பஞ்சாயத்து நான் பண்ணியிருக்கேன். சிங்கிள் பெட்ரூம் வீட்டில் பத்து பேர் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பத்து ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தர வச்சுட்டு மூணு குடும்பம் ஒன்றா சேர்ந்துன்னு ஆறாயிரரூபா வாடகை கொடுப்பாங்க. தனித்தனியாக வீடு எடுத்தால் எத்தனை ஆகும்? நாலு ஆறு இருபத்தி நாலாயிரரூபா வாடகை கொடுக்க வேண்டியதுக்கு ஒரே ஒரு ஆறாயிரத்தை கொடுத்துப்புட்டு அத்தனை நாலு குடும்பமும் அதில் இருக்கிறாங்க. கொடுத்தன வச்சதுக்கப்புறம் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா, ஆ சொந்தக்காரங்க வரக்கூடாதா, ரிலேஷன்லாம் வரக்கூடாதா அப்படின்னு சட்டம் பேசுவாங்க. அதனால அவங்கள கொடுத்தன வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒருத்தர் வீடு கேட்டாங்கன்னா, இதுக்கு மேலே எங்கே இருக்கிற, இப்போ நீ எங்கே கொடுத்தன இருக்கிற, எந்த வீட்டிலேருந்து நீங்கள் மாறி வரப்போகிற, அந்த அட்ரஸ் கொண்டு கேளுங்க, அங்கே போய் விசாரிங்க. அவசரப்பட்டு வாடகை வந்தால் போதும் வாடகை வந்தால் போதும்னு விட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். விட்டுட்டிங்கன்னா உள்ளதும் போச்சுன்னா நொல்லக்காதன்னு ஆயிரும். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு வீடு வாடகைக்கு விட்றவங்க பார்த்து பொறுமையாக, எவனாவது புரோக்கர் கொண்டாந்து விட்டுட்டு போயிடுவான், எவனாவது அவன் ஃப்ரெண்ட்ஸு எவனாவது கொண்டாந்து விட்டுட்டு போயிடுவான். அதே தெருவில் இருக்கிற எவனாவது உங்களுக்கு தெரிஞ்சவன் வந்து அவன் கமிஷனை வாங்கிக்கிட்டு உங்ககிட்ட வந்து, ஆ அவனை பத்து வருஷமாக தெரியும் எனக்கு, இருபது வருஷமாக தெரியும், அவனுக்கு நீங்கள் வீடு விடுங்கன்னு சொல்லிட்டு அவன் வந்து கொண்டாந்து வச்சிருவான். வச்சுட்டு அவன் கமிஷன் வாங்கி ஜோபியில் போட்டுட்டு போயிடுவான். கடைசியாக அவசரப்படுறது ஹவுஸ் ஓனர் தான். ஹவுஸ் ஓனர் தான் அவசரப்படுறீங்க. சிலர் வந்து இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, வீட்டில் வந்து உட்காந்துட்டு ஹவுஸ் ஓனர் இல்லாத வீடாக கொடுங்க, ஹவுஸ் ஓனர் பக்கத்தில் இல்லாத வீடாக கொடுங்கன்னு சொல்லி எடுக்கிறாங்க. அவங்க தான் ரொம்ப உஷாராக இருக்கணும்.
நம்ம பக்கத்தில் ஹவுஸ் ஓனர் இல்லாதவங்க தான் அந்த வீட்டை விடும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். முடிஞ்சால் நீங்கள் கேமரா கூட வைக்கலாம். சிசிடிவி கேமரா சுற்றி கூட நீங்கள் வைக்கலாம். அது வர்றீங்களா? மாதத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வந்து பாருங்கள். வாடகை மட்டும் ஆ நான் உங்களுக்கு ஆன்லைனில் அனுப்பிச்சி விட்றேன், ஐஎஃப்சி நம்பரில் நான் போட்டு விட்றேன், உங்கள் பேங்க்கில் நான் போட்டு விட்றேன், ஆ ஹாயாக இருக்காதீங்க. மாதத்தில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வந்து பாருங்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை வந்து கேளுங்க, உங்களை பற்றி என்ன நடக்குது ஏதா நடக்குது மட்டும் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பட்டவங்கள உடனடியாக காலி பண்ண சொல்லிடுங்க. அதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. அவங்க இல்லீகலாக நடக்கிறாங்கன்னா அவங்கள தவணை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி ஒரு வக்கீலை கூட்டி வச்சு உடனடியாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் காலி பண்ணலாம். நீங்கள் நினச்சிக்கிட்டு போய் ஐயோ வாடகை கொடுக்கணுமே, மூணு மாதம் டைம் கொடுக்கணுமே, எல்லாத்துக்கும் மூணு மாதம் டைம் கொடுக்கணும் அவசியம் இல்லை. நல்லவங்களாக இருந்து நல்ல கொடுத்தா இருந்தால் தான் மூணு மாதம் நீங்கள் டைம் கொடுக்கணும். அவங்க இல்லீகலாக பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் உடனே காலி பண்ணுறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. தயவு செஞ்சு ஹவுஸ் ஓனர்ஸ்லாம் தெரிஞ்சுக்கங்க. இந்த சகோதரி சொல்கிறத நீங்கள் எடுத்துப்பீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு நல்லதுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா நானும் சொந்த வீடு கட்டி வாடகை விட்டுட்டு அவசரப்பட்டுட்டு இருக்கேன். அந்த கஷ்டம் எனக்கு தெரியும். அதனால் தயவு செஞ்சு ஃபோன்லேயே பேசிக்கிட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பிக்கிட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு வீட்டை பால் அடிக்கிறாங்க, உங்கள் வீட்டை நாஸ்தி பண்ணுறாங்க. எத்தனை லட்சக்கணக்கில் போட்டு கோடிக்கணக்கில் அந்த வீட்டை வாங்குறீங்க, எவ்வளோ சீர் பண்ணி கொடுக்குறீங்க, எத்தனை லட்சம் செலவு பண்ணி அந்த வீட்டை சுத்தம் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணி ஃப்ளோரெல்லாம் மாற்றி கலீஜு பண்ணுறாங்க, உங்கள் வீட்டை கலீஜு பண்ணுறாங்க. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கங்க. ஹவுஸ் ஓனர்ஸ்லாம் அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறேன், எனக்காக நான் சொல்லலை. சகோதரி சொல்கிறத கேட்பீங்களா? நான் சொல்கிறத கேட்பீங்களா? அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.